அங்க போறது நம்ம லட்சுமிக்கா மாதிரில இருக்கு. லட்சுமிக்கா, லட்சுமிக்கா.
இந்த வாரே புஷ்பா.
என்னக்கா காலையில எங்க கிளம்பி போற மாதிரி இருக்குது?
ஆமாம்மா, இந்த கொஞ்சம் காய் வாங்கணும், அதான் சரி பக்கத்தில் போய் வாங்கிட்டு வரோம்னு சொல்லி போகிறேன்.
ஏன்க்கா உங்க தோட்டத்திலே நிறைய காய் விளையுமே?
ஆமாம்மா, இப்போ கொஞ்சம் கவனிக்காம விட்டுட்டோம், அதனால கொஞ்சம் இதாயிடுச்சு. அதனால தான் சரி பக்கத்தில் போய் வாங்கிட்டு வருவோம்னு போகிறேன்.
அப்படியா? சரிக்கா சரிக்கா. அப்பனா கொஞ்சம் இருங்க, நானும் வரேன். நானும் கொஞ்சம் காய் வாங்க வேண்டியிருக்கு. அப்படியே நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போவோம்.
ஆ சரிம்மா சரிம்மா. ஆமாம் புஷ்பா, உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். கல்யாணத்துக்கு மேரி வரலை ஏன்?
அதுவாக்கா, திடீர்னு மேரிக்கு லேசா வலிக்கிற மாதிரி இருந்துச்சா, அதான் ஆஸ்பத்திரி போயிட்டா. சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு இருக்கட்டுமா, உனக்கு நேரம் இருக்கும் போது வா அப்படின்ட்டேன். அதனால சரின்ட்டு வந்தா. கல்யாணம் முடிஞ்சு மாப்பிளையும் பொண்ணையும் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அவ என்னமோ செய்யணும்னு சொல்லி நகை ஏதோ எடுத்து கொடுத்தா. நான் வேண்டாம் வேணாம்னு சொன்னேன், இருந்தாலும் நான் செய்யறதை செய்யறேன்னு சொல்லி செஞ்சுட்டாங்க பிள்ளைங்க.
அப்படியாம்மா, சரி சரி. ஆனால் அந்த ஊர்க்காரிங்க வேற மாதிரில சொல்லிக்கிட்டு இருந்தாளுக.
என்னக்கா சொன்னாங்க?
ஏதோ உனக்கும் உன் தம்பிக்கும் சண்டையா, அதனால தான் கல்யாணத்துக்கே வரல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டாளுக.
ஏக்கா எவக்கா சொன்னது? சொன்னவ எவன் காட்டுங்க, அவங்களுக்கு இருக்கு. நானும் என் தம்பி இப்பதான் பல வருஷம் கழிச்சு சேர்ந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம எப்பண்டா பிரிவான்னு காத்துட்டு இருக்காளுகளோ.
கோவப்படாத புஷ்பா, எவ்வளோ ஊர்க்காரி எவ்வளோ சொல்லியிருப்பா போல, அதனால தான் ஊர் பூரா பரவி இருக்கு.
எம்மாடி அம்மா, சே எவா வீட்டுல என்ன நடக்கும்னு காத்துக்கிட்டே இருப்பாளுக போல. சே இந்த பொம்பளைகளுக்கு வேற வேலையே கிடையாது. நானே சரி அந்த பிள்ளை கல்யாணத்துக்கு வராட்டினாலும் பரவாயில்ல, நல்லபடியா ரெஸ்ட் எடுத்து குழந்தைய பெத்து எடுத்தா போதும் நான் நினைச்சிட்டு இருக்கேன். எவளாவது ஒண்ணு கிடைச்சிட்டா போதும், ஒண்ணுன்னா ரெண்டு 10 15ன்னு இழுத்து விட்டுருவாளுக போல.
சரி விடு புஷ்பா, இந்த ஊர்க்காரிகளை பத்தி நமக்கு தெரியாதா? அதான் பிள்ளைங்க அடுத்த மறு வீட்டுக்கு வருவாங்கல்ல, அன்னைக்கு உன் தாய் மாமா அதான் உன் தம்பி வீட்டில் வச்சு விருந்து வச்சிருங்க. அது எல்லாருக்கும் தெரியுற மாதிரி பார்த்துரு, எல்லாரும் முன்னாடி நல்லா செய்கிற மாதிரி செஞ்சிருங்க. செஞ்சுட்டா எல்லாம் எவ்வளோ வாய் பேச போறா, வாய் அப்படியே மூடிட்டு போயிடுவாளுக.
ஆமாக்கா, நீங்க சொல்ற மாதிரி தான் செய்யணும் போல. எவ வீட்டுல என்ன நடக்குன்னு காத்துக்கிட்டே இருப்பாளுக போல. சீ என்ன பொம்பளைய.
சரிம்மா கோவப்படாத, சரி வா போவோம்.
சரிக்கா போவோம் போவோம். ஏடி சுசி, டியூஷன் அக்கா டெஸ்ட் வச்சாங்கல்ல, நீ என்ன மார்க் எடுத்த? ஏடி மார்க் கம்மியா தாண்டி எடுத்தேன். நீ என்ன எடுத்த? நான் 100க்கு 100. இப்ப நீ சொல்லு என்ன மார்க் எடுத்த? ஏடி நான் வெறும் 30 தாண்டி எடுத்திருக்கேன். ஏண்டி சுசி ஒழுங்கா படிக்கலையா நீ? ஏடி உன்னை நம்பி தாண்டி வரணும். ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லுன்னு கூப்பிட்டா நீ திரும்பி கூட பார்க்க மாட்டிக்க. எப்படி உன்னை நம்பி நான் எக்ஸாம் எழுதலாம் சொல்லு? ஏடி நான் மாட்டிக்கிட்டேன்னு நினைச்சுக்கோ, உன் கூட சேர்ந்து என்னையும் அந்த அக்கா நீல் டவுன் போட சொல்லிடுவாங்க பாத்துக்கோ. ஏடி என்னடி பண்றது? வீட்ல போய் அம்மா அப்பா கிட்ட காமிச்சு சைன் வாங்கிட்டு வாங்க. நான் என்னடி செய்ய சொல்லு? இந்த மார்க் எப்படி எங்க அம்மாட்ட காட்ட முடியும்? பிறகு என்ன செய்ய போற? காமிச்சு தானே ஆகணும். ஏடி எங்க அக்கா கல்யாணம் வர இப்பதான் முடிஞ்சிருக்கு. இப்பதான் எங்க அம்மா என்கிட்ட நல்லா பேசுறாங்க, பாசமா இருக்காங்க. இந்த நேரத்துல போய் நான் என்னடி காமிக்க? இத காமிச்சேன்னா கூட கொஞ்சம் அடிதான் விழும். சரி விடு, பாத்துக்கலாம். சரி சரி வா வீட்டுக்கு போவோம், நேரம் ஆகுது. இப்பவே மணி ஏழாயிடுச்சு, இருட்டிரும், சீக்கிரமா வீட்டுக்கு போலாம். சரி சரி, போவோம் போவோம். நாளைக்கு வர எக்ஸாம் ஸ்கூல்ல. அங்கேயும் பரீட்சையா? ஐயோ என்ன கொடுமை சார் இது. எங்க போனாலும் டெஸ்ட் எக்ஸாம் எல்லாம் வைக்காங்க. சீ. ஏடி, நம்ம 10th போயிட்டோம், எக்ஸாம் எல்லாம் வைக்க தான் செய்வாங்க. அதுக்கு இப்படி மூஞ்சி தூக்கிட்டு இருக்க? வா வா, போவோம் போவோம். சரிடி, நீ ஒரு பெரிய படிப்பாளி, உன்னை நம்பி நான் வரலாமாடி? ஒரு கேள்வி கூட ஆன்சர் சொல்ல மாட்டிக்க. நீ என் கூட உட்கார்ந்து படி முதல்ல, நீயே கரெக்டா ஆன்சர் எழுதுவ. நான் உன்னை எத்தனை வாட்டி படிக்கவா படிக்கவான்னு கூப்பிட்டுருக்கேன். என்னைக்காச்சும் எங்க வீட்டுக்கு வந்து படிக்க வந்திருக்கியா? சரிடி, இனிமே வாரேன். சரிடி, இந்த நாளைக்கு நடக்கிற எக்ஸாமுக்கு மட்டும் கொஞ்சம் காமிச்சிருடி. சரி, இன்னைக்கு நைட்டு ஒரு 8 மணிக்கு எங்க வீட்டுக்கு வா. இப்போ நம்ம டியூஷன் முடிச்சிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வா எங்க வீட்டுக்கு. நம்ம சேர்ந்து உட்காந்து படிப்போம் கொஞ்ச நேரம். படிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போ, சரியா? ம் சரிடி.
இந்த மகாராணி அம்மா என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ரூமை விட்டு வெளியில வரதே இல்ல. ஒரே ரூம்குள்ளே அடைஞ்சே கிடக்குறது. புதுசா கல்யாணம் முடிஞ்சிருக்குன்னா வெளியில வர வேண்டாம், வந்து கூட மாட எல்லா வேலையும் பார்க்கணும். அவ வாட்டு போய் ரூம்குள்ளே உட்காந்துக்கிட்டா. ச்சே, நம்ம தான் ஒவ்வொருத்தரையா போய் தாங்க வேண்டியிருக்கு. என்னமோ நம்ம தான் அந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்த மாதிரில வேலை பார்த்துட்டு இருக்க வேண்டியிருக்கு. என்ன செய்யறான்னு போய் பார்ப்போம்.
ச்சே, எவ்வளவு நேரம் தான் ரூம்குள்ளே இருக்க? கொஞ்ச நேரம் ஹால்ல போய் உட்காந்து டிவி பார்ப்போம்.
ஏமா மகாராணி அம்மா.
என்னது மகாராணியா? அது யாரு நம்மள கூப்பிடுறது? ஆ அத்தை வந்துட்டீங்களா? சொல்லுங்க அத்தை, என்னத்த?
என்னம்மா மகாராணியம்மா, ரூம்குள்ளே இருக்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டீங்களா? வெளியில வரணுங்கிற ஐடியா இல்லையா?
ஆமா அத்தை, இப்பதான் வெளியில வரலாம்னு நினைச்சேன். ஹால்ல வந்து உட்கார்ந்து டிவி பார்க்கலாம்னு நினைச்சேன்.
என்னது, ஹால்ல உட்காந்து டிவி பார்க்க போறியா? ஏமா அங்க ஒரு சமைக்கு வேலை இருக்கு, வந்து பாரு.
வேலையா? என்ன வேலை இருக்கு?
ஆ, குப்பல்ற வேலை இருக்கு, வாரியா?
அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க.
எப்படி ஏட்டிக்கு போட்டி பேசுறா பாரு, அப்படியே அவ அம்மா கறி மாதிரியே இருக்கா. ஏமா அங்க பாத்திரம் கிடக்கு, துணியெல்லாம் துவைக்கணும், வந்து செய்யி எல்லா வேலையும். சமையல் கூட நான் பாத்துக்கிறேன், மத்த எல்லா வேலையெல்லாம் வந்து செய்யி வா.
என்னது, பாத்திரம் விளக்கணும், துணியை துவைக்கணுமா? அதெல்லாம் எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியாது.
தலை எழுத்து, என்னத்த சொல்ல, உங்க அம்மா உன்னை எப்படித்தான் வளர்த்துருக்கா. ஐயோ ஐயோ, அந்த புஷ்பா முதல்ல சொல்லணும்.
இங்க பாருங்க, தேவையில்லாம எங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, பாத்துக்கோங்க. எதனால என்னைய சொல்லுங்க.
எம்மா அம்மா சொன்னானே அப்படி கோவம் வருது. சரிம்மா மகாராணி, வந்து கொஞ்சமாவது கூடமான வந்து வேலை பாருங்க. ரெண்டு மூணு வேலையாவது வந்து உதவி பண்ணுங்க. எல்லா வேலையும் மொத்தமா என்னால செய்ய முடியல.
சரி சரி, வாரேன் வாரேன்.
ஒரு வழியா வாரேன்ட்டா. சை, எப்பா போராடி வர வைக்க வேண்டியிருக்கு. நல்லா புடிச்சான் என் மகன். ஐயோ ஐயோ, இதுக்கு தான் இவ வீட்ல இருந்து கல்யாணம் முடிக்க கூடாது கல்யாணம் முடிக்க கூடாதுன்னு நினைச்சேன். எப்படி அவன் ஒத்த கால நின்னு முடிச்சிட்டானே.
எவ்வளோ பாத்திரம் இருக்கு. ச்சே, எப்பா நம்ம வீட்ல கூட இவ்ளோ பாத்திரம் இருக்காது.
என்ன அங்க முணுமுணுத்துக்கிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல அத்தை, சும்மா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்.
முதல்ல வேலையை செய்யி. நீயே சாப்பாடு செஞ்சிரு, சரியா?
இதுவரையா? ஆ சரி செஞ்சிடுறேன்.
என்ன செய்ய போற?
நீங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க, அதை செஞ்சிடுறேன்.
எப்படி ஏட்டிக்கு போட்டிக்கு பேசுறா பாரு. ச்சே, அப்படியே அம்மா மாதிரியே தான் இருக்கா. ஏதாவது சொல்லிட்டா போதும், நம்ம மகன்காரன் சண்டைக்கு வந்துருவான். சரி, சிக்கன் ஃப்ரிட்ஜில் இருக்கு, அதை எடுத்து சிக்கன் குழம்பு வச்சிரு, கொஞ்சோண்டி பொரிச்சு வச்சிரு, சரியா?
ஆ சரிங்க அத்தை. என்ன எல்லா வேலையும் நம்ம தலையிலே கட்டிட்டு போயிட்டாங்க. சரி என்ன செய்யலாம் பாப்போம். சிக்கன் சிக்கன் குழம்பு. ஐயோ, நமக்கு நான்வெஜ்ஜே அந்த அளவுக்கு சமைக்க தெரியாதே. சரி, அம்மாக்கு ஃபோன் பண்ணி கேட்டுற வேண்டியதான். சரி, அம்மாக்கு ஃபோன் போடுவோம்.
என்ன இவா யாருக்கோ ஃபோன் போடுறா? யாருக்கா இருக்கும்? ஒருவேளை உன் அம்மாக்கு இருக்குமோ?
ஆ ஹலோ. ஆ அம்மா, ஆ அம்மா, எங்க அத்தை சிக்கன் குழம்பும் சிக்கன் 65 வைக்க சொன்னாங்க, எப்படி வைக்கணும்? என்னடி? ஹலோ ஹலோ, என்னது இது? அம்மா பேச சரியா கேட்க மாட்டேங்கி. இருமா, ஸ்பீக்கர்ல போடுறேன். ஆ ஹலோ அம்மா, கேக்குதா? சொல்லுமா. ஆ கேக்குதுடி. ஏடி வைக்க சொன்னா சிக்கன் குழம்பு சிக்கன் 65மா. ஏடி, கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசே முத நாளே வேலைய காட்ட ஆரம்பிச்சிட்டாளா? என்னடி, உன்னை வேலை பார்க்க சொல்றாளோ? ஆமாமா, ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. ஐயோ, பாத்திரத்தை விளக்கு, துணி துவ, சமையல் செஞ்சிரு, எல்லா வேலையும் பாருங்காக. எரிச்சலா இருக்கு, என்ன செய்யறேன்னு தெரிய மாட்டேங்கி. ஏடி, கவலைப்படாதடி, நான் என் மாமியா கிட்ட காட்டினேன் அதே வித்தையை உனக்கு சொல்லி கொடுக்கேன். அது என்னம்மா வித்தை? ஏடி, ஒண்ணும் இல்லடி. சிக்கன் குழம்பு வைக்கும் போது நிறைய காரப்பொடியை அள்ளி அள்ளி தட்டிரு, சரியா? நிறைய காரம், உப்பு எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொட்டிரு. கொட்டி அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துரு. அதுக்கப்புறம் பாரு, உன்னை கிச்சனுக்குள்ள விடவே மாட்டாங்க.
அடி பாவிகளா, என் சோழிய ஒரே நாள்ல முடிச்சிருவாளுக போலயே.
ஏம்மா, சூப்பர் ஐடியாமா.
என்னது சூப்பரா? ஐயோ, ஒரு முடிவோட தான் வந்திருக்கா இவா. ஐயோ, இனிமேல் இவ வேலை செய்ய சொல்லக்கூடாது. இனிமேல் எல்லா வேலையும் நம்மளே பாத்துருவோம். நமக்கு நம்ம உசுறு தான் முக்கியம்.